Cinema Pechu நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வருஷம் அக்டோபர் 10 ரெண்டு பெரிய படம் திரைக்கு வர இருக்கிறது. ஒன்று வந்து நடிகர் surya நடிச்சிருக்கிற kanguva, இன்னொரு பக்கம் rajnikanth அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய வேட்டையன். ஒரு பக்கம் வந்து விஜய் கூட காம்படிட் பண்ணி கழுகு காக்கா கதையெல்லாம் வந்ததை வச்சுட்டு ஒவ்வொரு நடிகர் அடுத்தடுத்த இளம் நடிகர்கள் கூட rajini படம் இறக்குறதே நான் இன்னும் இறங்கலடா, நான் இன்னும் கழுகுதான் சொல்றதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி ரெண்டு பெரிய படங்கள் ஒரே நேரத்தில் வர்றது ஆரோக்கியமா, அது வந்து ப்ரொடியூசர்களை பாதிக்குமா? இதுல இன்னொரு முக்கியமான ஆஸ்பெக்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, அங்க வந்து அண்ணாத்தி எடுத்தவர் தான் இங்கே இப்போ kanguva எடுக்கிறாரு, இங்க ஜெய்பீம் எடுத்தவர் இப்போ rajini க்கு வேட்டையன் பண்றாரு அப்படிங்கிறதும் இதுல இருக்கு. Cinema Pechu நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வருஷம் அக்டோபர் 10 ரெண்டு பெரிய படம் திரைக்கு வர இருக்கிறது. ஒன்று வந்து ஸ்டுடியோ கிரீன் தயாரிச்சு சிறுத்தை சிவா இயக்கத்துல நடிகர் surya நடிச்சிருக்கிற kanguva, இன்னொரு பக்கம் டிஜி ஞானவேல் இயக்கத்துல லைக்கா தயாரிப்புல rajnikanth அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய வேட்டையன். ரெண்டு படத்துக்குமான போட்டி, ரசிகர்களுக்கு இடையிலான ட்ரோல், மாத்தி மாத்தி ட்ரோல் பண்ணிக்கிறதுங்கிற மாதிரி ட்விட்டர், ஃபேஸ்புக் பக்கங்கள்ல இந்த ரசிகர்களுக்கான சண்டை அப்படிங்கிறது இணைய சண்டை வந்து நடந்துட்டு இருக்கு. அதுல நிறைய மீம்ஸ், ட்ரோல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து விஜய் கூட காம்படிட் பண்ணி கழுகு காக்கா கதையெல்லாம் வந்ததை வச்சுட்டு ஒவ்வொரு நடிகர் அடுத்தடுத்த இளம் நடிகர்கள் கூட rajini படம் இறக்குறதே நான் இன்னும் இறங்கலடா, நான் இன்னும் கழுகுதான் சொல்றதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பக்கம் ட்ரோல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப ஈஸியா வந்து இந்த படத்தையெல்லாம் தூக்கி சாப்பிட்றோம் கங்குவான் அப்படிங்கிற மாதிரியான ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கு. இதுல இன்னொரு பக்கம் ஒரு முக்கியமான விவாதமா என்ன போகுது அப்படின்னா, இந்த மாதிரி ரெண்டு பெரிய படங்கள் ஒரே நேரத்தில் வர்றது ஆரோக்கியமா, அது வந்து ப்ரொடியூசர்களை பாதிக்குமா, அல்லது தியேட்டர் கிடைக்கிறதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் அரசியல் சதிகளில் ஒருத்தர் ஒருத்தர் மாட்டிக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயமெல்லாம் பேசு பொருளா இருக்கு. இந்த ரெண்டு படத்தோட போட்டி, அதுவான கால்குலேஷன், இந்த படத்தோடைய ரெண்டு படத்துக்கு நடுவில் எது வெற்றி அடையும் எது தோல்வி அடையும் அப்படிங்கிற கால்குலேஷன்ஸ் எல்லாம் நிறையா வந்து இணையத்தில் சோசியல் மீடியாவில் நிறைய பரவிட்டு இருக்கு. உதாரணமாக 2021 அண்ணாத்தே வந்துச்சு, சிறுத்தை சிவா எடுத்த அண்ணாத்தே படம் வந்து தியேட்டர் ரிலீஸ். இன்னொரு பக்கம் டிஜி ஞானவேல் எடுத்த ஜெய்பீம் வந்து ஓடிடி ரிலீஸ். ஆனால் எல்லாருக்கும் தெரியும் ஜெய்பீம் எப்படி பேசப்பட்டது, எவ்வளோ பெரிய முக்கியமான இடம் வந்துச்சு, எவ்வளோ அவார்டுகள் வாங்குச்சு அப்படிங்கிறது தெரியும். அது இன்னொரு இதில் பார்த்தோம்னா அப்படி பார்க்கும்போது அதுதான் ஜெயிக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. ஏன்னா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சூர்யாவுக்கும் இந்த படம் ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா ஒரு நீண்ட இடைவெளி, எதற்கும் துணிந்தான் வந்து நடுவில் வந்துச்சு, அது சரியா போல அப்படிங்கிறது தான். அதனால வந்து இது அவருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு படமா இருக்கு. இன்னொரு பக்கம் rajini அவர்கள் பார்த்தோம்னா ஜெயிலர் அது இதுன்னு இடையில ஒரு ஆவரேஜ் வெற்றிகள்ல தான் அவரும் வந்துட்டு இருக்காரு. இதுல இன்னொரு முக்கியமான ஆஸ்பெக்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, அங்க வந்து அண்ணாத்தி எடுத்தவர் தான் இங்கே இப்போ kanguva எடுக்கிறாரு, இங்க ஜெய்பீம் எடுத்தவர் இப்போ ரஜினிக்கு வேட்டையன் பண்றாரு அப்படிங்கிறதும் இதுல இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறாங்கிறது. ஆனா அது வந்து தவிர்க்க முடியாதுதான். எப்படியுமே வந்து பொதுவா என்ன சினிமால கணக்குகள்லாம் சொல்ற மாதிரி ஒரு பெரிய படத்தோட ஒரு சின்ன படம் வந்தா கூட பெரிய படத்துக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா உடனே இதுக்கு போவாங்க அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடியும் வந்து துணிவு வாரிசு எல்லாம் வந்திருக்கு. நீங்க rajini காலத்துல இருந்தே வந்து குரு சிஷ்யன், அது கூட கமலோடது, அது போல வந்து தளபதி கூட குணா, இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து போட்டியா வந்திருக்கு. அதனால அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பொதுவா பெரிய படங்கள் வரும்போது நிறைய டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து வேலை கிடைக்குது, நிறைய வேலைகள் நடக்கும், நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஸோ ஒரு தொழிலாளிகள் நலம் சார்ந்து பார்க்கும்போது பெரிய படங்கள் அடிக்கடி வர்றதும் ஒரு விஷயம் நல்லதுதான். அதனால வந்து இந்த படமும் இந்த ரெண்டு படமுமே வந்து சக்சஸ் ஆகட்டும். மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த படம்லாம் ஓடாது யோசிச்சு பாருங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணி paranjith படத்தை வந்து யாரெல்லாமோ வன்மத்துல இருந்து கழுவி ஊத்தி படமே பார்க்க போகாதேன்னுலாம் சொன்னா கூட மக்களுக்கு பிடிச்சி போன படங்கள் வெற்றி அடைஞ்சிட்டே தான் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து மக்களுக்கு எதிரான படங்கள், இங்க கங்கனா ரனாவத் படம்ல இருந்து பல படங்கள் உதாரணங்கள் சொல்லலாம். இங்கே வந்திருக்கக்கூடிய சாதிய படங்கள், சமீபத்துல வெளியான அப்பட்டமான சாதிய படங்கள் எல்லாமே வந்து தியேட்டர்ல எப்போ வந்துச்சு எப்போ போச்சுன்னே தெரியாத அளவுக்கு தான் இருந்தது. ஆக மொத்தம் படம் கதை மக்களுக்கானது, கொஞ்சமாவது மக்கள் ரசிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தாதான் ஓடுங்கிறதும் தெளிவாயிருக்கு. அந்த வகையில ரெண்டு படமும் நல்ல படங்களாக வரட்டும், ரெண்டு படமுமே ஓடட்டும். நிறைய தொழிலாளிகள், நிறைய கலைஞர்கள் நல்லா இருக்கட்டும். ரெண்டு படத்தையும் நம்ம பார்ப்போம், திரையில பார்ப்போம், எதிர்பார்த்துட்டு இருக்கோம். படம் வந்ததுக்கு அப்புறம் அது பற்றிய விமர்சனங்கள்ல நாம மீண்டும் இந்த இரு படங்களையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.